அனைவருக்கும் வணக்கம். வீட்டு பூஜை அறையில் எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், அது மட்டும் இல்லாமல் எத்தனை தீபம் ஏற்றுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் நம்ம தீபம் ஏற்றும் போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வறுமை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலான காலம். அதிகாலையில் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாக விளக்கேற்ற வேண்டும். காலை மாலை இரு வேளைகளுமே வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது. காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகும், மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் நாம் விளக்கேற்ற வேண்டும். ஒரு முகம் ஏற்றுவதால் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இரண்டு முகம் ஏற்றுவதால் குடும்ப ஒற்றுமை கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்று முகம் தீபம் ஏற்றுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பங்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நான்கு முகம் ஏற்றுவதால் அஷ்டலட்சுமிகளின் அருளோடு சர்வ நலன்களும் தரும். ஐந்து முகம் ஏற்றுவதால் வீட்டில் செல்வம் எப்பொழுதுமே செழித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் குத்து விளக்கு ஏற்றினால் போதுமானது என்ற சந்தேகம் பலருக்குமே வரும். குத்து விளக்கு என்பது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காக தான் ஏற்ற முடியும். அப்போது அது பத்து தீபங்கள் என கணக்காகிவிடும். அப்படி ஏற்றுவதில் தவறு இல்லை. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கான விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை விட இரண்டு விதமான விளக்குகளை ஏற்றுவதே சரியானது. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு என்று ஏற்றலாம். இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட தீபங்கள் எப்பொழுதுமே விசேஷ பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. நாம் விளக்கு ஏற்றும் போது கிழக்கு முகம் பார்த்து நாம் விளக்கு ஏற்றுவதால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். மேற்கு திசை பார்த்து விளக்கு ஏற்றுவதால் கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும். வடக்கு முகம் பார்த்து நாம் விளக்கு ஏற்றுவதால் செல்வம், ஞானம், அறிவு ஆகியவற்றை வளர்க்கக்கூடியதாக இருக்கு. தெற்கு திசை நோக்கி நாம் தீபம் ஏற்றக்கூடாது. பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவதால் சகல நன்மைகளும் தரக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் ஒற்று மங்களம் போன்றவற்றை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வெள்ளை துணி திரி கொண்டு நம்ம விளக்கு ஏற்றுவதால் எல்லா வகையான நல்ல பலன்களையும் தர்ம பலன்களையும் தரும்.
மஞ்சள் துண் துணி கொண்டு நாம் திரி ஏற்றுவதால் அம்பாளின் கருணையோடு மன தைரியத்தை தரக்கூடியது. சிவப்பு துணி திரி ஏற்படுவது மூலம் நம்முடைய நாள்பட்ட அல்லது தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் தோஷம் நீங்க முருகன் அருள் கிடைக்க நாம் வாழைத்தண்டு திரி ஏற்றுவது சிறப்புக்குரிய ஒன்று. தெய்வத்தின் குற்றத்தை நீக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்களின் சாபம் நீங்க தீய சக்திகள் நெருங்காமல் இருக்க பாதுகாக்கக்கூடியதாக தாமரை தண்டு திரி நம்ம தீபம் ஏற்றுவது நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விசேஷ பூஜைகளுக்கான வண்ண திரிகளை ஏற்படுத்துவதும் அந்த நிற துணியை பன்னீரில் நனைத்து காய வைத்து அந்த திரி வடிவில் திரித்து விளக்கு ஏற்றலாம். குறிப்பிட்ட வேண்டுதல் உள்ளவர்கள் அதற்குரிய நிற திரிகளை பயன்படுத்தலாம். மற்றவர்கள் வெள்ளை நிற திரிகளை பயன்படுத்தி விளக்கு ஏற்றுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மண் விளக்கு, அகல் விளக்கு கொண்டு தீபம் ஏற்றுவதால் சகல விதமான நன்மைகளும் பெற்றுத்தரும். வெண்கல விளக்குல நம்ம தீபம் ஏற்றுவது தோஷங்களை போக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. செம்பு விளக்கு கொண்டு நம்ம திரி ஏற்றுவதால் மனதில் அமைதியும் வீட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தும். பித்தளை விளக்கு குடும்ப ஒற்றுமையும், வெள்ளி விளக்கு வீட்டில் மனதில் அமைதியும் ஏற்படுத்தும். மகாலட்சுமியின் அருளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. தங்க விளக்கு கொண்டு தீபம் ஏற்றுவது ஆயுள நீடிக்கும். பஞ்சலோகம் கொண்டு நாம் விளக்கு ஏற்றுவதால் வேத வசியத்தை உண்டாக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இது போல் நம்ம விளக்கு ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சக்கூட்டு எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை விளக்கேற்ற பயன்படுத்தலாம். கடலை எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. நெய் செல்வ வளத்தை தரக்கூடியதாகும். நினைத்ததை நிறைவேற்ற நல்லெண்ணெய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விளக்கெண்ணெயாக இருக்கு. புகழை உண்டாக்கக்கூடியதாக தேங்காய் எண்ணெய் சொல்லப்படுது. வசியத்தை பெற்றுத்தரும். இலுப்பை எண்ணெய் கொண்டு நம்ம தீபம் ஏற்றுவதால் சகல காரிய சித்தி, கடன் பிரச்சனைகள் தீர்வை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு. வேப்ப எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுவதால் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பஞ்சக்கூட்டு எண்ணெய் இவை அனைத்து தெய்வங்களின் அருளுடன் குலதெய்வத்தின் அருளையும் பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கு. ஒரு விளக்கிற்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்கிற்கோ அல்லது பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி இரண்டு நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊற்றிவிட வேண்டும். விளக்கை சுத்தம் செய்த பிறகு புதிதாக எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தான் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் நம்ம விளக்கை சுத்தம் செய்யலாம். முதல் நாள் விளக்கு ஏற்றிவிட்டு அடுத்த நாள் திரி நூலில் கருகி இருக்கும். அதை மீண்டும் நீக்கிவிட்டு நம்ம மீண்டும் அதே திரியை பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம். புது திரி மாற்ற வேண்டிய அவசியமில்லை. திரியை வெறும் கையால் துண்டாக தொடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தீக்குச்சி, பூவின் காம்பு வைத்து தான் அதை நம்ம பயன்படுத்தி திரியை தூண்ட வேண்டும். அல்லது விளக்கு தூண்டும் திரியை பயன்படுத்தி நாம் விளக்கை தூண்ட வேண்டும். தூண்டு திரியை பயன்படுத்தி திரியை பின்னோக்கி இழுத்து விளக்கை நாம் அணைப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பூவை பயன்படுத்தி நம்ம தீப சுடரை அழுத்தி நம்ம குளிர்விக்கலாம். இது போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யும் போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். வறுமை நீங்கும், கடன் பிரச்சனை குறையக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிலர் எத்தனையோ சாமி படங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் வைத்து வழிபடுவாங்க. பூஜை அறையில் அவரவர் சக்திக்கு ஏற்ப நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ தீபம் ஏற்றுவாங்க. மறந்தும் கூட நம்முடைய வீட்டு பூஜை அறையில் சில படங்களை வைத்து வணங்கக்கூடாது. அதே போல் கோவிலில் மட்டுமே ஏற்றக்கூடிய தீபங்களை நம்முடைய வீட்டில் ஏற்றக்கூடாது. இதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில் முக்கியமாக சில விஷயங்களை செய்ய வேண்டும். நம் வீட்டு பூஜை அறை சுத்தமாக இருக்க வேண்டும். கண்ட குப்பைகளை போட்டு வைக்கக்கூடாது. காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இரண்டு வேளை விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் காலையிலேயோ அல்லது மாலையிலோ விளக்கு ஏற்றலாம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதும் மாலையில் பிரதோஷ காலத்தில் விளக்கு ஏற்றுவதும் கூடுதல் சக்தியை தரக்கூடியதாக இருக்கு. குத்து விளக்கு பூஜை அறையில் வெள்ளி, பித்தளை, செம்பு, வெண்கலம் போன்ற பொருட்களை வைத்து இருப்பது ரொம்பவும் நல்லது. எவர் சில்வர் செய்த பொருட்களை மறந்தும் கூட நம்ம வாங்கி விட வேணாம். அது சனி பகவானின் ஆதிக்கத்தை அதிகரித்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய பூஜை அறையில் ஏற்றிய விளக்கு தானாக அணையக்கூடாது. நாம் தான் குளிர்விக்க வேண்டும். தவறுதலாக விளக்கு அணைந்து விடும் பட்சத்தில் நாம் இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தானாக அணைந்த தீபத்தை மீண்டும் நாம் ஏற்றி நாமாக குளிர்விக்க வேண்டும். அதே நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானாக அணைய வேண்டும். அது அணையக்கூடாது. நம்முடைய பூஜை அறையில் புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணர் படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டில் வைக்கக்கூடாது. பசுக்களோடு உள்ள மற்றும் ராதையுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணர் படத்தை வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு நிலை வாசலில் முதல்ல தீபம் ஏற்றிய பிறகு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். உள்ளே ஏற்றிய தீபத்தை வெளியே கொண்டு சென்று ஏற்றக்கூடாது. வெளியில் தீபம் ஏற்றி அதை எடுத்து கொண்டு வந்து வீட்டிற்குள் தீபம் ஏற்றுவது தான் சிறப்பான ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குறைந்தபட்சம் நாம் ஏற்றிய தீபமானது முப்பது நிமிடங்களாவது தீபத்தை எரிய விட வேண்டும். அதற்கு மேல் விளக்கு எரிய வைப்பது அவரவரின் வசதியை பொறுத்து அப்படின்னு சொல்லப்படுது.
வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் விளக்கு ஏற்ற வேண்டுமா என்ற சந்தேகம் பலரிடமும் உண்டு. தினமும் விளக்கு ஏற்றுவது சரியான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விளக்கு ஏற்றும் போது வெள்ளிக்கிழமை நாட்களில் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.